நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாக இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வரலட்சுமி நோன்பு பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். அதில் தெளிவாக வந்து கலசம் வச்சு இதுவும் கலசம் வைக்காமல் நம்ம எப்படி பூஜை பண்ணுறதுன்றதும் போட்டிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தாம்பூலம் கொடுக்கும் முறை. நம்ம வந்து வீட்டுக்கு வர சுமங்கலியை நம்ம எப்படி அழைச்சிட்டு வரணும், நம்ம எப்படி அவங்கள வந்து மரியாதையோடு நம்ம எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம தெளிவாக அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுமங்கலி பெண்கள் விரதம் இருப்பதற்கு காரணம் தன் கணவருக்கு நல்ல ஆயுள் கிடைக்க வேண்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்க வேண்டும், நோய் நொடிகள் இல்லாத ஒரு வாழ்வை நம்ம எதிர்பார்த்து அதற்காக நம்ம பூஜைகளும் விரதங்களும் நம்ம மேற்கொண்டு செய்கின்றோம். அந்த ஒரு விரதத்தில் முக்கியமானதுன்னு பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோன்பு இல்லை வரலட்சுமி விரதம்னு சொல்லுவாங்க. அந்த வரலட்சுமி நோன்பை நம்ம முறையாக செய்யும் பொழுது அதற்கான பலன்கள் வந்து ரொம்பவே அதிகம். நம்ம வீட்டுக்கு வரும் அத்தனை சுமங்கலியுமே லக்ஷ்மி அம்மாவாக நினச்சி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகளை கொடுத்து, கொடுக்க வேண்டிய தாம்பூலம் வந்து எல்லாத்துலேயுமே சமமாக இட்டு நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவங்கள மன திருப்தியோடு நம்ம அனுப்பும் பொழுது அதற்கான பலன்கள் வந்து கோடான கோடின்னு சொல்லுவாங்க. பலன்கள் கிட்டும். தாம்பூலம் தட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை படையில் தான் நம்ம வந்து ரெடி பண்ணணும். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு என்ற எண்ணிக்கையில் தாம்பூலம் தட்டு நம்ம ரெடி பண்ணி கொடுக்க வேணும். இந்த தாம்பூலம் தட்டு ஒற்றை படையில் நம்ம ரெடி பண்ணும் பொழுது நமக்கான ஒரு தட்டும் ரெடியாக இருக்கணும். அவங்களுக்கு கொடுத்துட்டு கொடுக்குறவங்களுக்கு ஏழு, நமக்கு ஒன்றுன்னு எட்டுன்னு அந்த கணக்கில் வரக்கூடாது. அந்த ஏழு எண்ணிக்கையில் ஆறு வெளியில் இருக்கிறவங்களுக்கு ஒன்று நமக்குன்ற கணக்கில் தான் நீங்கள் தாம்பூலத்தை வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும். முதல்ல பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அன்றே வந்து வீட்டம் எல்லாமே சுத்தம் செய்து ஒட்டணம் இருந்ததுன்னா ஒட்டணமெல்லாம் அடைச்சி பூஜை பாத்திரங்களை நல்லா அழகாக துலக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளைக்கு பூஜை பண்ண போகிறோன்னா அதுக்கான வேண்டிய பொருட்களெல்லாம் முந்தின நாளே நம்ம எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து எல்லாமே ரெடியாக வச்சிடணும். அதுக்கப்புறம் மனையெல்லாம் சுத்தம் பண்ணி வைக்கணும். புதுசாக தேங்காய் வந்து மட்டையோடு இருந்தது அதெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம அலம்பிட்டு எடுத்து ரெடியாக வச்சிடணும். நம்ம நீங்கள் வியாழக்கிழமையே வந்து கையில் மருதாணி இட்டுக்கொள்வது வந்து சால சிறப்பு. நீங்கள் மருதாணி இட்டுக்கிட்டு நீங்கள் லக்ஷ்மி அம்மாவுக்கு ஒவ்வொரு பூஜையும் செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த வாசத்துக்கே அடிமைன்னு சொல்லுவாங்க. அந்த நீங்கள் அந்த கையில் மருதாணி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பூஜையும் செய்யும் பொழுது, பிரசாதம் செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி அம்மாவுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு வாசனைகள்னு பார்த்திங்கன்னா மருதாணி நம்ம கையில் இட்டுக்கிறது அந்த ஒரு வாசனை வந்து லக்ஷ்மி அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கிறதுனால நீங்கள் மொதல் நாளே வந்து மருதாணி இட்டுக்கொள்வது ரொம்பவே சிறப்பு. நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கை நிறைய வளையல், நெத்தி நிறைய பொட்டு, தலை நிறைய பூ, கால் நிறைய முகம் நிறைய மஞ்சளை வந்து நீங்கள் பூசிக்கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெற்றியில் க கம்பல்சரி குங்குமம் இருக்கணும். குங்குமம் இல்லாத இருக்கக்கூடாது, தலையில் பூ இல்லாத இருக்கக்கூடாது. அன்றைக்கி ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காலில் கொலுசு இது எல்லாமே கம்பல்சரி வந்து வெள்ளிக்கிழமை நீங்கள் எல்லாமே இதை அணிவிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பூஜையே செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அருகில் இருக்கும் சுமங்கலிக்கு வந்து வியாழக்கிழமையே ஈவினிங் சொல்லிட்டு வந்துடுவாங்க, நாளைக்கு பூஜை இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, வெள்ளிக்கிழமை தான் எல்லாம் பூஜை எல்லாம் வீட்டில் ரெடி பண்ணி பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து தாம்பூலம் வாங்கிக்குங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வர போவாங்க. நீங்கள் தாம்பூலம் வந்து ஒரு சுமங்கலிக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கையில் குங்குமம் சிமிழில் குங்குமம் கொட்டி எடுத்துகிட்டு போகணும். உங்கள்கிட்ட நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து அவங்க நெற்றியில் வச்சு நாளைக்கு எங்கள் வீட்டில் வந்து வரலட்சுமி நோன்பு கொண்டாடுறோம், நீங்கள் வந்து லக்ஷ்மியாக வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு தாம்பூலம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த மாதிரி ஒரு வாக்கியத்தை சொல்லி தான் அவங்களுக்கு நீங்கள் குங்குமம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க குங்குமம் உங்களுக்கு இட்டு விடுவாங்க. இந்த மாதிரி தான் அதுக்கப்புறம் குங்குமம் கொடுத்துட்டு மலர் ஏதாவது ஒரு பூ வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டு வரணும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வீட்டுக்கும் நீங்கள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வரணும். நீங்கள் வெள்ளிக்கிழமை சுமங்கலியை அழைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பிரசாதம்லாம் செஞ்சு வச்சதுக்கப்புறம் தான் வந்து அவங்கள அழைச்சிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த சுவாமியை நினச்சி நம்ம வேண்டிக்கிறோமோ அவங்களுக்கான மந்திரத்தை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து அவங்களுக்கான அந்த துதியை வந்து ஃபஸ்ட்டு நம்ம படிக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி அம்மாவை நீங்கள் பூஜையெல்லாம் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் பிரசாதம் நெய்வேத்தியம் எல்லாமே செஞ்சு வச்சுட்டீங்க. இப்போ லக்ஷ்மி அம்மாவை பார்த்து ஆயிரம் இதழ்களை கொண்ட தாமரைப்பூவில் வசிப்பவளே, ஆயிரம் நிலாக்களின் பிரகாசத்தை போன்ற முகத்தை பெற்றவளே, இனிமை தருபவளே, உள்ளத்திற்கு உற்சாகத்தை அளிப்பவளே, தங்கத்தை போல் மின்னுபவளே, ஒளி பொருந்திய ஆடை அணிந்திருப்பவளே, பல வகை ஆபரணங்களால் ஒளி வீசும் தெய்வீக தன்மை கொண்ட தாயே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது நான் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் கொடுத்து விட்றேன். நீங்கள் லக்ஷ்மியை வணங்கும் பொழுது ஃபஸ்ட்டு இந்த துதியை வந்து நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பூஜையை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லா சாமிக்குமே வந்து ஒரு துதி இருக்குது. அதை நீங்கள் முதல்ல அவங்கள பாடிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுன்னு நான் தனியாகவே ஒரு வீடியோவாக கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் தாம்பூலத்தெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு போயிட்டு தான் நீங்கள் சுமங்கலிங்களை வந்து அவங்கள அழைச்சிட்டு வரணும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்களால் முடிஞ்ச உங்கள் வசதிக்கேற்ப ஃபஸ்ட் ஒரு சிலர் கல கவரில் கொடுப்பாங்க, ஒரு சிலர் பிளேட்டில் கொடுப்பாங்க, ஒரு சிலர் ட்ரேயில் கொடுப்பாங்க, ஒரு சிலர் வந்து சில்வர் தட்டில் கொடுப்பாங்க. உங்களை உங்கள் வசதிக்கு எது இருக்கோ அது எல்லாமே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் என்ன வைக்கிறீங்களோ அத்தனை தட்டுலையுமே ஈவனாக இருக்கணும். அதில் ஒரு தட்டு வந்து பூஜைக்கான உங்கள் பூஜை அறையில் ஒன்று இருக்கணும், அது உங்களுக்கானது ஒன்றா இருக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கம்பல்சரி புடவை அல்லது ஜாக்கெட் பிட்டு. வாங்குகிற கலர் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலர், சிகப்பு கலர், மஞ்சள் கலர், ப்ளூ கலர். கருப்பு நிறத்தில் வந்து நீங்கள் வைக்கக்கூடாது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா தாம்பூலம் பார்த்திங்கன்னா மஞ்சள் கயிறு, மஞ்சள் கொம்பு மஞ்சள், மஞ்சள் கயிறு, வெற்றிலை பாக்கு, பூ, பழம். இது கம்பல்சரி நீங்கள் வைக்கணும். பாக்கு வந்து கொட்டை பாக்கு இருக்குது. கவரில் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கெட் போட்டே வந்து மஞ்சள் குங்குமம் பாக்குன்றதே வந்து பாக்கெட்டாகவே வந்துடுது. நீங்கள் எத்தனை பேர் அழைச்சிட்டு வரீங்களோ அத்தனை பேருக்குமே ஈவனாக அதை எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் சைஸ் வந்து வளையல் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா யாரை கூப்பிட்றீங்களோ அவங்களுக்கான சைஸ் தகுந்த வளையல் வைங்க. ஏன்னா அவங்க வளையல் போட்டால் தான் அந்த ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கணும். இல்லை சைஸ் பத்தலைன்னு வாங்கி வீட்டில் வச்சுட்டாங்கன்னா அது நமக்கு ஏர்வை கிடையாது. அதனால் இப்போது ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபோரு, குண்டாக இருக்கிறவங்களுக்கு two point six, two point எயிட்டுன்றது வளையல் சைஸ் இருக்குது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து வளையலை வாங்கிடுங்க. வளையல்லையும் பார்த்தீங்கன்னா பச்சை கலர், சிகப்பு கலர், குங்கும கலர் இருக்குது வளையல். நீங்கள் அதுதான் அந்த மாதிரி தான் வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பழம் வந்து கம்பல்சரி இருக்கணும். ஏதாவது ஒரு வாழைப்பழம் இல்லை மாதுளம் பழம், கொய்யாப்பழம், எது வந்து நல்லா இருக்குதோ, ஆனால் நல்ல பழத்தை மட்டும் கொடுக்கணும், நல்லா இல்லாதது கொடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு ரூபா நாணயம், இல்லைன்னா பதினோரு ரூபா, இல்லை நூற்றி ஒரு ரூபா அந்த மாதிரி கொடுக்கலாம். உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மருதாணி, மை, கண்ணாடி, அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்சது இதெல்லாமே கொடுக்கலாம். இதுக்கான பலன்கள் என்னன்றது நான் வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டதில் வந்து நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அதை ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் அது கூடவே வந்து இது வந்து தாம்பூலம். அதுக்கப்புறம் இன்னொரு வந்து ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து புளி சாதம், தயிர் சாதம், வேக வச்ச மூக்கல்லை, அப்படி இல்லைன்னா பச்சையாகவே கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பழம், ஒரு வாட்டர் பாட்டில் சின்னதாக. நீங்கள் வாட்ரு பாட்டிலோடு சேர்த்து நீங்கள் கொடுக்கும்பொழுது அன்னதானம் பண்ண முழு பலனான அதற்கான புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். இது எல்லாமே வந்து வர்ற சுமங்கலிக்கு நீங்கள் இது ரெண்டுத்தையுமே ரெடி பண்ணி வச்சணும். ஃபஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிவிடுங்க. நம்ம உணவாக கொடுக்குறது வந்து நம்ம அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுக்கலாம். ஒரு சிலர் வந்து எல்லாருமே அழைச்சிட்டு வருவாங்க, ஒரே நேரத்தில் எல்லாம் கொடுத்து விடுவாங்க. ஒரு சிலர் வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க தனித்தனியாக வருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி எந்த பொருளையுமே மறக்காமல் எல்லாத்தையும் வச்சுருக்கிறோமான்றது ஒரு முறை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே கொடுத்து விடுங்க. இப்போ வந்து வீட்டுக்கு வர சுமங்கலிங்களை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இன்முகத்துடன் அவங்கள வர வச்சு வாங்கம்மா வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஃபஸ்ட்டு உட்கார வைக்கணும். உட்கார்ந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அல்லது ஜூஸ் கொடுக்கலாம். கம்பல்சரி எல்லாருக்குமே வந்தவங்களுக்கு அவங்க வயிறு மனசும் குளிர மாதிரி நம்ம என்ன தான் தானம் பண்ணாலும் உடம்புல இருக்கிற அந்த உஷ்ணத்தை போக்கணுன்னா ஃபஸ்ட்டு நீர் ஆகாரமாக ஏதாவது கொடுக்கணும். நீர் கொடுக்கலாம், மோர் கொடுக்கலாம், ஜூஸ் கொடுக்கலாம். இது கொடுத்ததுக்கப்புறம் அவங்கள முதல்ல அமர வைக்கணும். அதுக்கு உட்கார சொல்லிவிட்டு திருப்பி போயிட்டு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் அம்மனை எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கிறீங்களேன்னு பார்த்து அவங்கள நமஸ்காரம் பண்ணிக்க சொல்லி சொல்லணும். அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க காலில் ஃபஸ்ட்டு மஞ்சள் தடவணும். வந்திருக்கிறவங்க வந்து லக்ஷ்மியாக நினச்சி நீங்கள் பாவிச்சு அவங்களுக்கு மஞ்சள் ஃபஸ்ட்டு ம பேக் சைட்லேருந்து தான் நீங்கள் ஃப்ரண்ட்டுக்கு வரலி நீங்கள் மஞ்சளை வந்து நல்லா தடவி விடணும். திட்டு திட்டாக தடவக்கூடாது, பட்டும் படாதமாக தடவக்கூடாது. கால் முழுதுமே உங்கள் ரெண்டு கை பட்டு நீங்கள் காலில் மஞ்சள் தடவி அவங்க காலில் நீங்கள் உங்களுடைய கண்ணுக்கு ஒத்திக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தாம்பூலம் கொடுக்கணும். தாம்பூலம் எல்லாம் கொடுத்துட்டதுக்கப்புறம் அவங்க கிளம்புற மாதிரி இருந்ததா நீங்கள் அட்சதை வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் கூப்பிட்டுட்டு வர சுமங்கலியில் வந்து கம்பல்சரி வந்து ஒருத்தவங்க வந்து மூத்த சுமங்கலியாக இருக்கணும். அவங்கக்கிட்ட வந்து அந்த நேரத்தில் உங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க காலில் நீங்கள் தம்பதிகளாக விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி செய்யணும். நீங்கள் சுமங்கலிங்களை வர வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து குட்டி பாப்பாங்க, பசங்க, பொம்பளை பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்க காலில் வந்து கன்னி தெய்வமாக ஃபஸ்ட்டு பிள்ளைங்களுக்கு காலில் மஞ்சள் தடவி அவங்களுக்கு உட்கார வச்சுட்டு குங்குமம் நெத்தியில் குங்குமம் வச்சுட்டு தலையில் பூ வச்சுட்டு அவங்களுக்கு ஏதாவது ஸ்வீட்டு இல்லை நீங்கள் செஞ்ச பிரசாதத்தில் வந்து பிள்ளைங்களுக்கு ஏதாவது கொடுத்து விடலாம். வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு நீங்கள் கன்னி சாமியாக அவங்கள நினச்சி பூஜை பண்ணினதுக்கப்புறம் தான் நீங்கள் சுமங்கலிங்களுக்கு இது எல்லாமே செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போது சுமங்கலி உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க, அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க தாம்பூலம். இப்போ நீங்கள் வேறு ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா கம்பல்சரி சாரீ தான் கட்டின்னு இருக்கணும். சுடிதாரு, நைட்டி அன்னைக்கு யூஸ் பண்ணவே கூடாது. நீங்கள் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அமரணும். நான் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சுவாமியை பார்த்து அவங்க வீட்டில் சாமி எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்கன்னு சுவாமியை பார்த்து நீங்கள் நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற அந்த தாம்பூலத்தை வந்து உங்களுடைய முந்தானையில் தான் வாங்கணும். இந்த மாதிரி நீங்கள் வாங்கும் பொழுது நீ அதுக்கான பலன் வந்து பார்த்திங்கன்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் அப்போ தான் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய முந்தானையில் வாங்கிட்டு வரும்போது அத்தனை செல்வங்களும் நம்ம எல்லாத்தையுமே கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்ற ஒரு கணக்கு தான் அது. அவங்க கொடுக்குற தாம்பூலத்தை வந்து டைரெக்டாக நீங்கள் கையில் வாங்க வேண்டாம், முந்தானையில் தான் வாங்கணும். வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நம்ம என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாதுன்றது பார்த்திங்கன்னா ப பார்ஷாலிட்டி பார்க்கக்கூடாது. இப்போது இவங்க இவங்க வந்திருக்கிறாங்க, நம்ம அவங்கள அழைச்சிட்டு வந்தோம், இவங்க வந்திருக்கிறாங்க, இவங்களுக்கு இதை மட்டும் கொடுத்துடலாம், அவங்களுக்கு அதை மட்டும் எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துடலாம், அந்த மாதிரி நம்ம யோசிக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் அத்தனை பேருமே நம்ம வீட்டுக்கு வர லக்ஷ்மின்னு நினச்சி நம்ம எல் ஒருத்தங்களுக்கு என்ன நம்ம தாம்பூலம் கொடுக்குறோமோ அதே வந்து எல்லாருக்குமே தரணும். ஒருத்தங்களுக்கு பார்ஷாலிட்டி பார்க்கக்கூடாது, அது பாரபட்சம் பார்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு வீட்டை வந்து கூட்டக்கூடாது, தொடப்பத்தை வச்சு பெருக்கக்கூடாது. ஏன்னா லக்ஷ்மி எந்த நேரத்துலையும் வருவாங்க, அந்த நேரத்தில் நம்ம பெருக்கிட்டு இருந்தால் அவங்கள வெளியில் தள்ளி விடுற மாதிரி கணக்கு. அதனால் அன்றைக்கி தொடப்பத்தை எடுத்து வச்சு காலையில் நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தான் நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அந்த ஒரு நேரம் மட்டும் பெருக்கினா போதும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் சனிக்கிழமை நீங்கள் க்ளீன் பண்ணால் போதும் வீடு. வெள்ளிக்கிழமை தான் தொடப்பத்தை வச்சு கூட்டக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது, நைட்டி யூஸ் பண்ணக்கூடாது, பழைய துணி எதுவும் போடக்கூடாது. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நல்ல புது ஆடைகள் இல்லை யூஸ் பண்ணாதது யூஸ் பண்ணியிருந்தாலும் அன்னைக்கு புதுசாக ஏதாவது ஒரு புது ட்ரெஸ்ஸு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சாரீ தான் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கதவை அடைச்சி வைக்கக்கூடாது. இப்போது பூஜையெல்லாம் முடிஞ்சிச்சு, கதவு சாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யக்கூடாது. எப்போவுமே அன்னைக்கு காலையில் நீங்கள் பூஜை ஸ்டார்ட் பண்ணும்பொழுது காலையில் திறந்து விடுறீங்க பாருங்கள், காலையில் ஆறு மணிக்கு. அதே மாதிரி நைட்டு எட்டு ஒம்பது மணி வரலையுமே நீங்கள் கதவு திறந்தே தான் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் மதியானத்தில் படுத்து தூங்கக்கூடாது. இது லக்ஷ்மி அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காதது ஒன்று பார்த்திங்கன்னா தூங்கவே கூடாது. அன்னைக்கு நாள் முழுதுமே வந்து நம்ம கதவை அடைக்காமல் திறந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். லக்ஷ்மி எந்த நேரத்துலையுமே வருவாங்க.
அதனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அகண்ட தீபம் வந்து அணையாமல் பார்த்துக்கணும். நம்ம அன்றைக்கி ஏற்றி வைக்கிற அந்த தீபம் வந்து எண்ணெய் குறைஞ்சிருக்கா, திரி உள்ளே இருக்கா, நல்லா எரியுதா எரியலையா அப்படின்றது ஒன்ஸ் வந்து நீங்கள் அப்பப்போ வந்து எல்லா வேலையிலையுமே அதை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறங்க பெரியவங்க, வயசு முதிர்ந்தவங்க கிட்ட தான் நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும், சின்னவங்க கிட்ட வாங்கக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது. அன்றைக்கி சின்னவங்க பெரியவங்க யாருமே பாகுபாடின்றி எல்லார் கால்லையுமே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வரலட்சுமி நோன்பு ஆடி மாத இறுதியிலும் இல்லைன்னா ஆவணி மாத தொடக்கத்துலையுமே வரும். இந்த மாதம் வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஆடி மாதம் கடைசியில் வருது. அதனால் அந்த விரதத்தை வந்து நம்ம முறையாக கடைப்பிடிச்சி வருஷத்துக்கு ஒரு முறையாவது வரலட்சுமி நோன்பு நம்ம இருந்து நம்ம பூஜை செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா எல்லா செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். நோயில்லா வாழ்க்கை, வாழ்க்கை முன்னேற்றமாக இருக்கிறதுக்காக சுமங்கலி பாக்கியம் கிட்டும். இது அத்தனையும் நிறைந்த அந்த லக்ஷ்மி அம்மாவை நம்ம வணங்கும் பொழுது அத்தனை செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.